Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் மாணவர்களின் கல்வி விருது விழாவில் மாணவர்களிடத்தில் பேசியதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் மாணவர்களுக்கு ஒரு சில விஷயம் ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்னன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நீங்க உங்க கேரியரை சூஸ் பண்ணக்கூடிய கட்டத்தை நோக்கி போறீங்க. அப்படி கேரியரை சூஸ் பண்ணும்போது ஒரு சிலர் ரொம்ப தைரியமா முடிவெடுப்பாங்க. பட் ஒரு சிலருக்கு அவங்களோட கேரியரை சூஸ் பண்றதுல ஒரு சில குழப்பம் இருக்கும். அப்படிப்பட்டவங்க உங்க பேரண்ட்ஸ் கிட்டையும் டீச்சர் கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணி நல்ல ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அதுல உங்களோட முழு ஈடுபாட்டையும் 100% உழைப்பையும் போட்டா கண்டிப்பா யாரா இருந்தாலும் வெற்றி நிச்சயம்னு தளபதி விஜய் மாணவர்களுக்கு தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம நமக்கு அதிகமா தேவைப்படுவது நல்ல தலைவர்கள். ஸோ நல்ல படிச்சவங்க நல்ல தலைவர்களா வரணும், ஃபியூச்சர்ல அரசியலும் கேரியர் ஆப்ஷனா வரணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம்னு தளபதி சொல்லியிருக்காரு. அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட போதைப் பொருளுக்கு அடிமையாக கூடாதுன்னு உறுதிமொழி வாங்கியிருக்காரு. மாணவர்கள் எந்த சூழ்நிலையிலும் உண்மைத்தன்மை தெரியாம தன்னோட நிலைப்பாடை டிசைட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதாவது சோசியல் மீடியாவுல ஒரு நபரை நல்லவராகவும் போர்ட்ரேட் பண்றாங்க, அதே நபரை கெட்டவராகவும் போர்ட்ரேட் பண்றாங்க. அதனால எந்த ஒரு வதந்தியும் நம்ப கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அரசியல் கட்சிகள் பண்ற பொய்யான பிரச்சாரங்களை நம்பி நாம எதையுமே பண்ணக்கூடாதுன்னு வலியுறுத்திருக்காரு. நல்ல ஃப்ரெண்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அதே ஃப்ரெண்ட்ஸ் கெட்ட வழியில போனா அவங்கள நல்வழிப்படுத்தவும் சொல்லியிருக்காரு. இந்த விருது வழங்கும் விழாவில் ஆதிக்க சாதியினரால் தாக்கப்பட்ட நாங்குநேரியை சார்ந்த மாணவன் தளபதி விஜய் பக்கத்தில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சைவ விருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த விருது வழங்கும் விழா 2 கட்டமா நடைபெறுது. முதல் கட்டமா இன்னைக்கும், அடுத்து ஜூலை 3ஆம் தேதியும் நடக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.